எதிரிகள், நமக்கு எதிரி இருப்பாங்கல்ல, அந்த எதிரிகள் வந்து நமக்கு கிட்டேருந்து போயிடணும், நமக்கு எதிரிகள் இருக்கக்கூடாது அப்படின்றவங்க குறிப்பிட்ட இந்த எதிரி அவங்க வந்து நமக்கு இவ்வளோ டென்ஷன் கொடுக்குறாங்க, பிரச்சனை கொடுக்குறாங்க, நமக்கு எந்த நேரமும் ஏதாவது ஒரு தொல்லையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிற இந்த சத்ருடைய தொல்லை தான், எதிரியோட தொல்லை தீர்ந்துடணும், சத்ருவோட தொல்லை தீர்ந்து போயிடணும், அவங்களால தொல்லை இருக்கக்கூடாது, நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லி இந்த நெருப்பில் இந்த ஐட்டத்தை போட்டோம் அப்படின்னா அது அதில் பட்டு வெடிக்கும். ஆள்லாம் தெரியல, ஆனால் நமக்கு யாரோ ஒருத்தர் நமக்கு சதி பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் மொத்தத்தில் சொல்லிக்கலாம், எனக்கு யார் கண்ணுக்கு தெரியாத எந்த எதிரியோ எந்த சத்ருகள் இருந்தாலும் சரியாகணும்னு சொல்லிட்டு போடுங்க. உங்களுக்கு இதில் இந்த சத்ரு சம்பந்தமான தொல்லைகள் தீரும். இது நீங்கள் எந்த மாதிரி யாரை நினச்சி வேணாலும் பண்ணிக்கலாம். நமக்கு தேவை சத்ரு, அவங்க சரியாகணுங்கிறதான். இது டென்ஷன் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க பாருங்கள், எந்த நேரமும் ஏதாவது ஒரு நோண்டி விட்டுருவாங்க நமக்கு, பக்கத்து வீடு எதிர் வீடு இல்லைப்பா எங்கன்னே தெரியாது. அதனால் இந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ நான் வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, சமீபத்தில் நம்ம கடுகு பரிகாரங்கள் பார்த்தோம் இல்லையா? அந்த பிரிந்தவர்கள், அந்த சொந்த பந்தம், கணவன் மனைவி, அப்புறம் பார்ட்னரு, குழந்தைகள், இப்படி பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்காக ஒரு கடுகு பரிகாரம் பார்த்தோம். அதுக்கப்புறம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மகன் மகள் இல்லைன்னா கணவன், இப்படி அவங்க பேச மாட்றாங்க, ஃபோன் பண்ண மாட்றாங்க, தகவலே வர மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு கடுகு பரிகாரம் என்ன பண்ணணுங்கிறதும் இப்போ பார்த்தோம். அதை தொடர்ந்து எதிரிகள், நமக்கு எதிரி இருப்பாங்கல்ல, அந்த எதிரிகள் வந்து நமக்கு கிட்டேருந்து போயிடணும், நமக்கு எதிரிகள் இருக்கக்கூடாது அப்படின்றவங்க குறிப்பிட்ட இந்த எதிரி அவங்க வந்து நமக்கு இவ்வளோ டென்ஷன் கொடுக்குறாங்க, பிரச்சனை கொடுக்குறாங்க, நமக்கு எந்த நேரமும் ஏதாவது ஒரு தொல்லையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிற ஆட்களுக்கு ஒரு பரிகாரம், எதிரி தொல்லை தீர்றதுக்கு அந்த கடுகு பரிகாரம் பண்ணலாம். சரி, இதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா, இதுக்கு வந்து வெண்கடுகு, நாய்க்கடுகு நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். வெண்கடுகுன்னு கேளுங்க, அப்புறம் நாய் கடுகுன்னு கேளுங்க. இந்த ரெண்டுமே நாட்டு மருந்தில் கிடைக்கிறது தான். ஒரு 50-50 கிராம் வாங்கிக்கிங்க ரெண்டு. அப்புறம் வந்து கருப்பு உளுந்துன்னு ஒரு உளுந்து இருக்குது. ஒன்றும் இல்லை, நம்ம உளுந்தம்பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து தோல் நீக்காமல் இருக்கிறது கருப்பு உளுந்து. இவ்வளோ தான். இந்த தோல் நீக்காமல் இருக்கிற கருப்பு உளுந்து வாங்கினா போதும். அது வந்து ஒரு 50, நம்ம எவ்வளோ தருவாங்கன்னு எனக்கு தெரியல. நமக்கு தேவை எல்லாம் ஒரு சம எடை. சம எடைன்னா இந்த கடுகு ஒரு 50 கிராமு, இந்த கடுகு ஒரு 50 கிராமுன்னா நமக்கு வந்து அந்த உளுந்து வந்து ஒரு 50 கிராம், எல்லாம் சமமாக இருக்கணும், சம எடையில் இருக்கணும். மூணுத்தையும் ஒன்றா கலந்துக்குங்க, மூணு ஒன்று சேர கலந்து வச்சுக்கோங்க. கலந்துக்கிட்டு இப்போ நமக்கு நெருப்பு வேணும், கொட்டாங்குச்சி நெருப்பு தான் வேணும். அது பழைய வீடியோலையும் சொல்லியிருக்கேன், அதே தான் இதுலேயும்.
இந்த கொட்டாங்குச்சி வந்து இந்த கண் இருக்கிற பக்கம் கொட்டாங்குச்சி தான் நமக்கு தேவை. கண் இல்லாத பக்கம் தேவையில்லை, கண் இருக்கணும். அந்த பக்கம் கொட்டாங்குச்சியை நீங்கள் எரித்து நெருப்பாக்கிக்கிங்க. அது எரிக்கிறதுக்கு ஏற்கனவே வீடியோவில் எப்படின்னு போட்டிருக்கேன். ஒன்றும் இல்லை, கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சு அதுக்கு மேலே அப்படி கவுத்து வச்சிங்கனாலுமே அது அப்படியே பிடிச்சிரும். நீங்கள் அந்த இடுக்கியில் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஒரு இப்போ கம்பி வலை மாதிரி விற்கிது கைப்பிடியோட, அந்த சப்பாத்தி சுடுறதுக்காக பயன்படுத்துகிற கம்பி வலை. அப்படியே சப்பாத்தியை வந்து இதில் நெருப்பில் வச்சு சுடுற சப்பாத்தி சுடுறதுக்கு ஒரு கம்பி வலை ஒன்று பயன்படுத்துகிறாங்க. இந்த கொசு மேட்டு மாதிரியே இருக்கும், அது சின்னதாக இரும்பில் இருக்கும் இது, அவ்வளோதான். அதில் வச்சு நீங்கள் எரிச்சு எடுத்தீங்கன்னா அப்படியே எடுத்து போய் இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது சரியாக இருக்கும். அந்த கொட்டாங்குச்சி நல்லா நெருப்பு ஆன பின்னாடி அதை வந்து ஒரு பாண்டில் இல்லைன்னா ஒரு முறத்தில் இல்லை ஒரு பெரிய தாம்பழ தட்டில் வச்சுக்கிங்க. வச்சுக்கிட்டு இப்போ நமக்கு இந்த கலந்து வச்சுருக்குறோம் இல்லையா பொருட்கள், இந்த நாய்க்கடுக்கு வச்சுருக்குறோம், அப்புறம் வந்து வெண்கடுகு வச்சுருக்குறோம், அடுத்ததாக அந்த உளுந்து, கருப்பு உளுந்துன்னு சொல்லுவோம். அந்த கருப்பு உளுந்து இது எல்லாத்தையும் கலந்தா மாதிரி நமக்கு ஒன்று இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தயாராக எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டு கையில் இப்படி எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு நல்லா வேண்டி ஒரு கையில் மாற்றிக்கணும். எடுக்கும் போது ரெண்டு கையை உங்களுக்கு இந்த மாதிரி எதிரி தொல்லை தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வேண்டி ஒரு கையில், அதாவது இடது கைக்கு, வலது கையை பயன்படுத்தக்கூடாது. எடுக்கிறதா ரெண்டுத்தையும் வேண்டி ஒரு கையாக மாற்றினீங்கன்னா ஒரு கைக்குள்ளே வந்துடும். ஒரு கையை எடுத்து இந்த நெருப்பில் அதை பாருங்க இப்படி சொல்லி சம்மந்தப்பட்டவங்களுடைய பேர், உங்களுக்கு யாராவது எதிரிகள் யாருன்னா அவங்க பேர் தெரியும். ஆஃபீஸில் நமக்கு எதிரி இருப்பாங்க, வீட்டாண்டா இருப்பாங்க, ஏதோ தெரியும், ஏதோ ஒரு வகையில் நமக்கு எதிரி இருப்பாங்க. அவங்க பேர் தெரிஞ்சால் அந்த பேரை சொல்லி எனக்கு வந்து இந்த சத்ருடைய தொல்லை தான், எதிரியோட தொல்லை தீர்ந்தோம்னா, சத்ருவோட தொல்லை தீர்ந்து போயிடணும், அவங்களால தொல்லை இருக்கக்கூடாது, நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லி இந்த நெருப்பில் இந்த ஐட்டத்தை போட்டோம் அப்படின்னா அது அதில் பட்டு வெடிக்கும். போடணும். இது மாதிரி இருக்கிறத எடுத்து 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 பண்ணிக்கிங்க. எல்லாம் பண்ணி முடித்த பின்னாடி இதில் கடைசியில் எல்லாம் முடிச்சிட்டிங்க. அதாவது நான் என்ன வேண்டணுமோ நான் சொல்கிறது இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு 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 10 பேரை சொல்லி பேர் சொல்லி பண்ணக்கூடாது, ஒரு ஆளை சொல்லி தான் பண்ணணும். உங்களுக்கு ஒரு 3-4 எதிரி இருந்தாங்கன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனியாக தான் இதை பண்ண முடியும். நீங்கள் ஒரே இதுக்கு இன்னாரு ஆயிடணும், அன்னாரு ஆயிடணும், இன்னாரு ஆயிடணும் அப்படின்னு சொல்லி போடக்கூடாது. ஒரு தடவை செய்தால் ஒரு நபருடைய பேரை தான் நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ உங்களுக்கு நபரே யாருன்னு தெரியல, நமக்கு இன்னார் இன்னாரே கிடையாது, ஆள்லாம் தெரியல, ஆனால் நமக்கு யாரோ ஒருத்தர் நமக்கு சதி பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் மொத்தத்தில் சொல்லிக்கலாம், எனக்கு யார் கண்ணுக்கு தெரியாத எந்த எதிரியோ எந்த சத்ருகள் இருந்தாலும் சரியாகணும்னு சொல்லிட்டு போடுங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா ஓகே. இது பூரா எல்லாம் முடிஞ்சு இதை என்ன பண்ணணும், இதெல்லாம் போட்டு முடிச்சதும் ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கணும், பெரிய பாத்திரம், அதில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்படியே சூடோடு கொண்டு போய் சட்டுன்னு அந்த இதில் போட்டு விட்டுடணும். அதாவது அந்த தண்ணியில் போட்டால் அதாவது ஹீட்டு ஒரு மைக்ரோ செகண்டில் அடங்கிடும். ஏன்னா தண்ணியில் மொத்தமாக போட்டு முக்கிட்டோம் இல்லையா. அப்படி இல்லைன்னா இப்படியும் பண்ணலாம். நீங்கள் வச்சு பாத்திரம் வச்சு நம்ம அந்த இதை பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே, அதில் தூக்கி தண்ணியையும் ஊற்றிடலாம். அது உங்கள் சௌகரியம். நீங்கள் இதுலேருந்து அதில் போட்டாலும் சரி, அதுலேருந்து இது ஆறி கொஞ்சம் கொஞ்சமாக சூடு ஆறக்கூடாது, ஒரு செகண்டில் வந்து இந்த சூட்டை ஆற்றணும். இவ்வளோதான் விஷயம். அது நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம். இது மாதிரி என்ன பண்ணுங்கள், ஞாயிற்றுக்கிழமை காலத்துலேயும் செவ்வாய்க்கிழமை காலத்தில் சனிக்கிழமை காலத்தில் இந்த பரிகாரம் செய்யலாம். இது வந்து இந்த 3 நாட்களில் எப்போனாலும் செய்துக்கலாம். நீங்கள் உட்காந்து பார்த்து இது பண்ணுங்கள். நெருப்புன்றதுனால ஜாக்கிரதையாக உட்காந்து குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுக்காதீங்க. பெண்களாக இருந்தால் நல்லா இப்போ காட்டன் புடவை மாதிரி கட்டிக்கிங்க. ஆண்களாக இருந்தால் பார்த்துங்க. ஏன்னா பாலிஷில் அந்த ஓட்டை அந்த இது தெரிச்சு விழும் நம்ம மேலே விழுந்ததுன்னா அது ஓட்டை ஓட்டையாக விழுந்துடும், அவ்வளோதான். மற்றபடி ஆபத்து எதுவும் இல்லை. இது மாதிரி செய்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு சந்தர்ப்பத்தில் சந்தர்ப்பம் ஒரு தடவை செஞ்சுட்டோம்னா முடிஞ்சிடாது. இதெல்லாம் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு பெரிய பரிகாரம். இது பழைய காலத்தில் செஞ்சது தான். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஒரு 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 தடவை செஞ்சு அடுத்த ஒரு மாதம் கழிச்சு கூட இன்னொரு வாட்டி நீங்கள் செய்யலாம். இது மாதிரி ஒரு ஒரு 2-3 வாட்டி 2-3 வாட்டி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் இந்த சத்ரு சம்பந்தமான தொல்லைகள் தீரும். இது நீங்கள் எந்த மாதிரி யாரை நினச்சி வேணாலும் பண்ணிக்கலாம். நமக்கு தேவை சத்ரு, அவங்க சரியாகணுங்கிறது தான். இது செய்யலாம். இதோடு சேர்ந்து கூடுதலாக 2-3 விஷயம் இதில் சேர்த்து செய்யலாம். இன்னும் கொஞ்சம் பவர் எப்படின்னா உங்களுக்கு இந்த படிகாரன்னு கடையில் படிகார கட்டின்னு விற்கும். அதே நாட்டு மருந்து கடைக்கு சும்மா ஒரு கட்டி வாங்கிட்டு வந்து தூள் பண்ணி 1 2 1 2 தூள் பண்ணி இந்த கடுகு பொருளோடு சேர்ந்து இதை கலந்தோம் இதுலேயும் செய்யலாம். தர்பன்னு கேட்டால் தருவாங்க நாட்டு மருந்துகளில், தர்ப புல்லுன்னு சொல்லுவாங்க. அதை வாங்கின்னு வந்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழ்ச்சி சின்ன சின்னதாக ஒரு விரல் சைஸுக்கு விரல் சைஸ் அதை விட கம்மியாக வந்து கட் பண்ணி அதே பொருளை கலந்து அதுலேயும் செய்யலாம். இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் பவர். இந்த மூணே போதும். வேணா இதை இந்த மாதிரி 2 பொருளை நீங்கள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணால் கொஞ்சம் அந்த பவர் அதிகம். ஏன்னா நமக்கு சத்ருன்னாலுமே எதிரி, அவங்க அடங்கணுங்கிறதான் நமக்கு கஷ்டம். நமக்கு வந்து நம்மளுடைய டென்ஷன் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க பாருங்கள். எந்த நேரமும் ஏதாவது ஒரு நோண்டி விட்டுருவாங்க. நமக்கு பக்கத்து வீடு எதிர் வீடு இல்லைப்பா எங்கன்னே தெரியாது. அதனால் இந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.